தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டிற்கான தேர்தல் பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடாத 42 கட்சிகளின் அரசியல் அங்கீகாரம். இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடாத 42 கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு 29 ஏவின் கீழ் நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் அனைத்தும் தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொள்கின்றன. அவ்வாறு பதிவு செய்த கட்சிகள் தொடர்ந்து 6 ஆண்டுகளுக்குள் ஏதேனும் ஒரு தேர்தலில் போட்டியிட்டிருக்க வேண்டும். இதுபோன்ற அடிப்படை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறிய, பதிவு செய்யப்பட்ட மற்றும் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளை கண்டறிந்து அவற்றை பட்டியலில் இருந்து நீக்கும் நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடாத 474 அரசியல் கட்சிகளின் பதிவை நீக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் 42 கட்சிகள் நீக்கப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணையத்தின் இந்த திடீர் நடவடிக்கை அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி குறைவான காலங்களில் 2 ஆண்டுகளுக்கு மேல் தேர்தலில் போட்டியிடாமல் இருக்கும் கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் அந்தந்த கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஏதேனும் ஒரு நம்பிக்கையுடைய சமூகத்தின் மக்கள் பிரதிநிதியாகத்தான் கருத வேண்டும். அனைத்து கட்சிகளும் அவ்வாறாக ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலின் வெளிப்பாட்டில் உருவாகியதுதான். அப்படி இருக்க இந்த பிரச்சனையில் சில கட்சிகள் மற்ற அமைப்புகளின் மேலுள்ள வன்மத்தினை வெளிப்படுத்தி வருகின்றன. தமிழ் தேசியவாதிகள் என்று தங்களை குறிப்பிடும் அவர்கள் தமிழர்களின் பிரச்சனைகளை விட தங்களின் பிரச்சனைகளுக்காக பேசுவதுதான் சமூக வலைதளத்தில் பரபரப்பாகி வருகிறது.